இருக்கிற வேலையிலேயே கொஞ்சம் டைம் எடுத்துக்கிற வேலைன்னா அது சாமி படங்கள்லாம் சுத்தம் பண்ணி அதுக்கு பொட்டு வச்சு பூஜை ரூமை க்ளீன் பண்ணி அது ரெடி பண்ணி வைக்கிறது தான் பெரிய வேலை. அதனால நேற்று முந்தின நாள் நைட்டே பூஜை ரூமை க்ளீன் பண்ணி அதை பொட்டு வச்சு ரெடி பண்ணிட்டோம்னா மற்ற வேலையெல்லாம் நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குன்னு சாமி படங்கள்லாம் சுத்தம் பண்ணி அதெல்லாம் தொடச்சி வச்சுட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு சாமி இடத்தையும் எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிட்டு பூஜை பாத்திரத்தெல்லாம் விளக்கி அதுக்கும் பொட்டு வச்சு எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். இன்னும் கோலம் மட்டும் தான் இடணும், அதை அப்புறமேட்டு விட்டுக்கலான்ட்டு.
அதுக்கப்புறம்
மறுநாள் நேற்று தான் மற்ற வேலைகள்லாம் செய்ய ஆரம்பிச்சதானே காலையிலேயே ஈஸியாக இருக்கணும் பன்னீர் பிரியாணி செஞ்சு வச்சுட்டு வீடை க்ளீன் பண்ண ஆரம்பித்தேன். ஃபர்ஸ்ட் வேலையாக ஹாலுக்கு தான் வந்தேன். கபோர்டு, செல்ஃப் அது இதுன்னு இந்த டீப்பாலாம் சுத்தம் பண்ண வந்தேன்.
வீட்டுல தேவை
உள்ள பொருளை விட தேவையில்லாத பொருள் தான் நிறைய இருக்கும். அது எதுக்கு வாங்கணும், அது எதுக்கு யூஸ் பண்ணணும்னு தெரியாம அது இருக்க வேண்டிய இடத்துல அப்படியே இருக்கும்.
அது அப்ப
அப்ப சுத்தம் பண்றேங்கிற பேர்ல நான் தான் அதை தூக்கி தூக்கி எடை போட்டுட்டு இருக்கேன். வேற ஒன்றும் இல்லை, வச்ச இடத்துல வச்சபடியே இருக்கு. அப்படியே தைய மிஷின்லாம் சுத்தம் பண்ணிட்டு அதுக்கு எப்போதுமே வந்து இந்த கட்டப்பை இருக்கு இல்லையா, அதை வந்து மேல இருக்கிற அந்த குச்சை வந்து கட் பண்ணிட்டு அப்படியே அதை மடிச்சு அதை தான் வந்து தைய மிஷினுக்கு நான் மூடியா போட்டிருப்பேன். அப்படியே ஹாலில் இருக்கிற ஸ்க்ரீன் எல்லாம் கழட்டிட்டு அதையும் மாத்தி வச்சுட்டு அப்புறம் கிச்சனை மட்டும் சுத்தம் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் வெளில போற வேலை இருந்துச்சு.
அடுத்து
சரி அவங்க வரக்காட்டி இந்த ரூமை மட்டும் தொடச்சிட்டோம்னா ஹாலில் இருக்க தைய மிஷின்ல அந்த ரூம்லயே வச்சிடலான்னு இந்த ஒரே ஒரு ரூமை மட்டும் ஃபர்ஸ்ட் சுத்தம் பண்ணேன்.
அதுக்கப்புறம்
அப்புறம் எங்க வெளியில போனேன்னா தங்கச்சி வீட்டுக்கு வரிசை வைக்கிறதுக்கு தான் போயிட்டு வந்திருந்தேன். போயிட்டு வந்த மணி ஒன்பதரை ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து அவசர அவசரம் கொஞ்சமா கோதுமை மாவை கரைச்சி கார சட்னி அரைச்சி தோசை ஊத்தி சாப்பிட்டுட்டு அதோடய விட்டாச்சு.
அனைவருக்கும்.
போகி பண்டிகை வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, bye.